தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. பொறுதவறு சூரர் கிரியுருவ வாரி புனல் சுவர வேலை எரிவோனே, புகழரிய தான தமிழ் முனிவரோது புகழிமலை மேவு பெருமானே என்று பதினைந்தாம் நூற்றாண்டில் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பட்ட தலம். ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகளாக வேல் வழிபாட்டை நடைமுறையில் வைத்திருக்கும் தலம் என்று பல்வேறு சிறப்புகளை பெற்ற வேலாயுதம்பாளையம் புகழிமலை முருகன் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இந்த காணொலி மூலம் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். புகழிமலை முருகன் திருக்கோவில் Karur மாவட்டம் காவிரி ஆற்றின் தென்பகுதியில் அமைந்திருக்கும் வேலாயுதம்பாளையம் என்னும் ஊரில் இருக்கும் மலை மீது அமைந்திருக்கிறது இந்த திருக்கோவில். இந்த ஆலயத்தின் இறைவனின் திருநாமம் பாலசுப்பிரமணிய சுவாமி. இந்த மலை ஆறு நாட்டார் மலை என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் இந்த மலையில் வேல் மட்டுமே ஊன்றி அதனையே வழிபட்டு வந்திருக்கிறார்கள் பக்தர்கள். வேல் வைத்து வழிபடுதல் தொன்மையான மரபு. மலை மீது அமைந்திருக்கும் இந்த திருக்கோவில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக இங்கிருக்கும் பிராமிய கல்வெட்டு செய்தி கூறுகிறது. பதினைந்தாம் நூற்றாண்டினரான அருணகிரிநாதர் இந்த மலை மீதுள்ள முருகனை பற்றி திருப்புகழில் பாடியிருப்பதைக் கொண்டு இந்த ஆலயத்தின் பழைமையை நம்மால் அறிய முடிகிறது. வேலாயுத வழிபாடே வேலன் வழிபாடாகி பின்னர் உருவுடைய முருகனை நிறுவி வழிபடும் வழக்கமாக மாறியிருக்கிறது. வேல் ஊன்றிய இந்த மலை மற்றும் இந்த மலை அமைந்திருக்கும் பகுதி எல்லாம் வேலாயுதன் பாளையம் என்று அழைக்கப்படுகிறது. சங்க காலத்திற்கு பின்பு சமணர்கள் இந்த பகுதியில் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். சமணர்களுக்கு புகலிடம் தந்த காரணத்தினால் இந்த மலை புகழிமலை என்று அழைக்கப்பட்டு புகழிமலை என்று மாறி தற்பொழுது புகழூர் என்று பெயர் பெற்றிருக்கிறது. இங்குதான் சமணர்கள் தியானம் செய்த குகை மற்றும் பழைமையான தமிழ் பிராமிய சிற்பங்கள் ஆகியவையெல்லாம் காணப்படுகிறது. முருகப்பெருமான் ஞானப்பழம் தமக்கு கிடைக்காததால் பழனிக்கு கோபித்து கொண்டு செல்லும் வழியில் சிறிது நேரம் இந்த தலத்தில் தங்கி இருந்ததாகவும், மேலும் இங்கு பாலசுப்பிரமணியராக பக்தர்களுக்கு அருள்பாலித்ததாகவும் கர்ண பரம்பரை கூறுகிறது. புகழூர் அருகில் காவேரி ஆற்றங்கரையின் தென்பகுதியில் உள்ள வேட்டமங்கலம், புகழியூர், தோட்டக்குறிச்சி, கடம்பன்குறிச்சி, வாங்கல், நெரூர் ஆகிய ஆறு கிராமங்களுக்கு இந்த புகழிமலை முருகன் அருள் புரிந்தமையால் ஆறு நாட்டார் மலை என்றும் இந்த பகுதி அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோவில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சேர மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த மலை அமைந்திருக்கும் பகுதியானது மைசூர் எல்லையாக இருந்த காலகட்டத்தில் இந்த ஆலயம் உருவாகி இருக்கிறது. இந்த காரணமாக இந்த ஆலயத்தின் கோபுரங்கள் எல்லாம் கட்டமைப்பு எல்லாம் பார்க்கும் பொழுது மைசூர் கோவில்களின் கட்டிட பாணியிலேயே இந்த ஆலயமும் அமைந்திருக்கிறது.
சங்க காலத்தில் சமணர்கள் இந்த மலையில் அடைக்கலம் பெற்று வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் புகுந்த இந்த மலை புகழிமலை என்னும் பெயர் பெற்று புகழடைந்துள்ளது. மலையின் இடைப்பகுதியில் வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் இரண்டு குகைகள் உள்ளன. அந்த குகையில் சமணர் படுக்கைகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. அந்த படுக்கையை அமைத்து கொடுத்த சேர மன்னனை பற்றியும் அந்த படுக்கையில் இருந்த சமண துறவிகள் பற்றியும் இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் எல்லாம் குறிப்பிடுகிறது. இந்த கல்வெட்டுக்கள் தாமிலி எழுத்துகளில் காணப்படுகிறது. இதனை தொல்பொருள் ஆராய்ச்சி துறையினரால் தற்பொழுது பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த முருகன் திருக்கோவில் சுமார் நானூறு அடி உயரமுள்ள பசுமையான மலை மீது அமைந்திருக்கிறது. இந்த மலைக்கு வடக்கே அகண்ட காவிரி ஓடுகிறது. இதன் மலை வழிப்பாதை கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்கிறது. மலைக்கு செல்லும் வீதிக்கு மலை வீதி என்றும் மலையை சுற்றி வரும் வீதிக்கு தேரோடும் வீதி என்றும் பெயர். இந்த மலையின் சுற்றளவு நான்கு கிலோமீட்டர் தூரமாகும். மலையின் அடிவாரத்தில் கீழ் திசையில் கிழக்கு நோக்கிய பாத விநாயகர் சன்னதி அமைந்திருக்கிறது. மலையின் நுழைவு வாயில் மண்டபத்தின் முன்பு மலையை நோக்கி மேற்கு திசையில் முருகனுடைய மயில் வாகன சன்னதியும் அமைந்துள்ளது. இதன் அருகில் உற்சவமூர்த்தி மண்டபம் அமைந்திருக்கிறது. மலையின் உச்சிக்கு சென்று முருகப்பெருமானை தரிசிக்க சுமார் முன்னூத்தி பதினைந்து படிக்கட்டுக்கள் ஏற வேண்டும். சில படிக்கட்டுக்கள் ஏறியதும் தென் திசையில் மலையின் காவலரான ஐயனாருக்கென்று ஒரு தனி சன்னதி அமைந்திருக்கிறது. இன்னும் சில படிகள் ஏறியவுடன் தென் திசையில் உள்ள சிறிய குகையில் சுதையாலான சிவபெருமான் பார்வதி தேவி அமர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். அதன் அருகில் ஔவையாரும் நின்ற நிலையில் இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து கிழக்கு திசை நோக்கி ஏழு கன்னிமார்கள் சன்னதியும் அமைந்திருக்கிறது. அதற்கு எதிர் திசையில் அடர்ந்த காடு போல ஒரு பூங்கா ஒன்று அமைந்திருக்கிறது. அந்த பூங்காவிலே புலி, சிங்கம், யானைகள் எல்லாம் உலா வருவது போல சிற்பங்கள் அமைந்திருக்கிறது. அந்த சிற்பங்கள் எல்லாம் மிக தத்ரூபமாக அமைந்திருக்கிறது. இந்த காட்டின் ஒரு புறத்தில் வள்ளி மானுடன் திரிவது போல உள்ள சிலைகள், மற்றொரு இடத்தில் வேடவர் வேடத்தில் வேட்டைக்கு செல்லும் முருகப்பெருமானின் சிலையும் அமைந்திருக்கிறது. இங்குள்ள ஒரு மலைக்குன்றின் மீது கடும் தவத்தில் இருக்கும் சுதையாலான அகத்தியரின் சிலையையும் தரிசிக்க முடிகிறது. இதை தவிர படிகளின் இருபுறங்களிலும் சுதையாலான மகான்கள், சித்தர்கள் ஆகியோரின் சிலைகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. மேலும் சில படிகள் ஏறியதும் வடதிசை நோக்கி இடும்பன் சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த சன்னதிக்கு பின்புறம் கல்வெட்டுக்கள், சமணர் படுக்கைகள் எல்லாம் இருக்கிறது. தொடர்ந்து மலை ஏறினால் உச்சியில் முருகப்பெருமானின் திருக்கோவிலை அடையலாம். அந்த திருக்கோவிலில் நுழைவுவாயில், மண்டபம், சிறிது தூரத்தில் கருவறை, முன்புற தீபஸ்தம்பம், துவஜஸ்தம்பம், கொடிமரம், பலிபீடம், மயில் வாகனம் இவையெல்லாம் மிக அழகாக அமைந்திருக்கிறது. ஆலயத்தின் முகமண்டப நுழைவு வாயிலின் இடதுபுறத்தில் உச்சிஷ்ட மகா கணபதியின் சன்னதி அமைந்திருக்கிறது.
இதையடுத்து கருவறையின் முன் மகா மண்டபம் ஒன்று அமைந்திருக்கிறது. கருவறையில் பாலசுப்பிரமணியராக ஒரு கையில் வேலும் மற்றொரு கையில் சேவல் கொடியும் கொண்டு வஜ்ரம் சக்தி ஆகிய படைக்கலன்களையெல்லாம் ஏந்தி அபய வரத திருக்கரங்களுடன், அதாவது நான்கு திருக்கரங்களுடன் கிழக்கு திசை பார்த்து நின்ற திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார் முருகப்பெருமான். முருகப்பெருமானின் பின்புறமாக இடதுபுறம் தலை சாய்த்தவாறு தேவ மயிலும் காட்சி தருகிறது. முருகப்பெருமான் தரிசனத்திற்கு பிறகு சிவகாமி அம்பாள் சமேதராக நடராஜர் நடனமாடிய நிலையில் தனி சன்னதியில் அருள்கிறார். அவரையும் வணங்கிவிட்டு அடுத்தது மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் தனித்தனி சன்னதியில் காட்சியளிக்கிறார்கள். அவரையும் சென்று வணங்க வேண்டும். இவர்களை தவிர நவகிரகங்கள், துர்க்கை, நாகர், தட்சிணாமூர்த்தி ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. வெளிப்பிரகாரத்தில் இந்த சிவன் சன்னதிக்கான நந்தியும் துவஜ ஸ்தம்பமும் அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோவிலில் தைப்பூச உற்சவத்திற்கு சிவன் சன்னதி கொடிமரம், சுப்பிரமணியர் கொடிமரம் இரண்டிலும் கொடியேற்றி பதிமூன்று நாட்கள் உற்சவம் சிறப்பாக நடைபெறும். கோவிலின் பின்புறம் வேல் ஒன்று, கிணறு ஒன்று எல்லாம் அமைந்திருக்கிறது. இந்த வேல்தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு பிரதிஷ்டையாகி இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தின் ஸ்தலமரம் ஆலமரம், ஸ்தல தீர்த்தம் நந்தவனத்தில் அமைந்திருக்கும் நந்தவன கிணறு. இந்த கோவிலில் முருகனுக்கு பின்புறம் உள்ள தேவ மயில் மற்ற திருக்கோவில்கள் உள்ளதை போன்று இல்லாமல் தலை சாய்த்தபடி இடதுபுறமாகவும் தோகை வலதுபுறமாகவும் அமைந்திருக்கிறது. இத்தகைய அமைப்பு சூரசம்ஹாரத்திற்கும் முற்பட்ட முருகனின் திருக்கோலத்தை குறிக்கிறது. இதிலிருந்தே இந்த கோவிலின் புராதனத்தை நம்மால் அறிய முடிகிறது. இந்த ஆலயத்தில் வைகாசி விசாகம், ஆனி மூலம், ஆடி கிருத்திகை, திருக்கார்த்திகை தீப திருவிழா, கந்த சஷ்டி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய விழாக்கள் சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகிறது. தைப்பூச உற்சவத்திற்கு கொடிமரம் இரண்டிலும் கொடியேற்றி பதிமூன்று நாட்கள் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. அப்பொழுது தேர் திருவிழாவும் இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. மேலும் தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சியில் Karur மாவட்டம் மற்றும் திருச்சி மாவட்டத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபடுகிறார்கள். தைப்பூசம் அன்று பக்தர்கள் காவடி எடுத்து வருவது மிகவும் சிறப்பு. அதுவும் தமிழகத்தின் பாரம்பரிய நடனமான குச்சிப்புடி, ஒயிலாட்டம் உள்ளிட்ட நடனங்களெல்லாம் அப்பொழுது இங்கு பிரம்மாண்டமான முறையில் நடத்தப்படுகிறது. அதே போல ஐப்பசி கந்த சஷ்டி உற்சவம் சூரசம்ஹார நிகழ்ச்சியுடன் ஏழு நாட்கள் நடைபெறுகிறது. இந்த திருவிழாவை காண ஆறு நாட்டு மக்களும் கலந்து கொள்வார்கள். இங்கு இங்குள்ள முருகனை வழிபட்டால் கல்யாண வரம், தொழில் விருத்தி, புத்திர பாக்கியம், உடல் நலக்குறைவு நீங்குதல் ஆகியவையெல்லாம் நிறைவேறுகிறதாம்.
ஆயுள் பலம், கல்வி அறிவு, செல்வம், விவசாய செழிப்பு ஆகியவற்றை பெறவும் இந்த தலத்தில் முருகனிடம் வேண்டுகிறார்கள் பக்தர்கள். இங்கே முருகனுக்கு நேர்த்திக்கடனாக வேல் செலுத்தி வழிபடும் வழக்கம் மிக பிரசித்தம். செய்த பாவங்கள் யாவும் தீர்ந்து நல்வாழ்வு அமைய வேண்டி பக்தர்கள் தங்கள் கையில் வேலோடு இந்த கோவிலுக்கு வருகிறார்கள். தொடர்ந்து பன்னிரண்டு வாரம் செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வரளி பூ மற்றும் செவ்வாழை பழம் படைத்து வழிபட்டால் திருமண தடை விலகி இல்லற வாழ்க்கை விரைவில் கைகூடும். சஷ்டி விரதமிருந்து முருகப்பெருமானை தரிசித்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும். ஐப்பசி சஷ்டி தினத்தில் தினை மாவு வைத்து வழிபடுவது கூடுதல் விசேஷம். மழை பெய்ய வேண்டியும் ஊர் ஒற்றுமைக்காகவும் இந்த கோவிலின் முன்னூத்தி பதினைந்து படிகளுக்கும் நெய் தீபம் அல்லது சூடம் ஏற்றி படி பூஜை செய்வதும் வழக்கம். மேலும் காவடி எடுத்தல், பால் குடம் எடுத்தல், முடி இறக்கி காது குத்துதல், சஷ்டி விரதம் இருத்தல், சண்முகார்ச்சனை, சண்முக வேள்வி எல்லாம் செய்வது, கார்த்திகை விரதம் இருத்தல், ஏழைகளுக்கு அன்னதானம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துவது இவையெல்லாம் இங்கு வழக்கத்தில் இருக்கிறது. இந்த ஆலயம் தினசரி காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். கரூரிலிருந்து சரியாக இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் வேலாயுதம்பாளையம் என்னும் பகுதியில் அமைந்திருக்கிறது இந்த புகழிமலை. வேலாயுதம்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவிலும், புகழூர் ரயில் நிலையத்தில் இருந்து மூணரை கிலோமீட்டர் தொலைவிலும், பரமத்தி வேலூரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், கொடுமுடியிலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது இந்த புகழிமலை திருக்கோவில். Karur, கொடுமுடி, பரமத்தி வேலூர் ஆகிய பகுதிகளிலிருந்து நேரடி நகர பேருந்து, தனியார் பேருந்து வசதிகள் எல்லாம் அமைந்திருக்கிறது இந்த தலத்திற்கு வந்து செல்ல என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.